எங்கள் குல தெய்வம் வெல்கவே. எங்கள் குல தெய்வம்.
அரங்கம் நிறைந்த சான்றோர் மக்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்மையெல்லாம் மனிதர்களாக தலைநிமிரச் செய்த புரட்சியாளர் அம்பேத்கரின் வழி தோன்றலாய், தமிழ் சமூகத்தின் நம்பிக்கையின் அடையாளமாய், காட்டுமன்னார்குடி என்கிற மண்ணையை தனது தாய் மடியாய் ஏற்றுக்கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் திருமா அவர்கள் இன்று இதோ நம் முன்னிலையிலே மணமக்களை வாழ்த்துவதற்கு, இந்த இல்லற ஏற்பு விழாவை நடத்தி வைப்பதற்கு வருகை தந்திருக்கிறார். வழக்கம் போல மேடையில் இருக்கிற நம்முடைய கட்சி தோழர்கள் கொஞ்சம் பொருளாளர் தம்பி பாலா அவர்களது முதலில் இருக்கக்கூடிய பாலசுந்தர் அவர்கள், மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் சாந்தகுமாரி அவர்களது அன்பு மகன் திருநிறை செல்வன் பாலசுந்தர் மணமகனாக நம் முன்னிலையில் இருக்கிறார். இந்த குடும்பத்தார் கொஞ்சம் நிக்கணுங்க. நீங்க கட்சிக்காரங்க இப்படி எல்லாத்துலயும் பண்றாங்க. குடும்பத்தார நீங்க இந்த போட்டோல யார் இருக்கணும்? பின்னாடியே நிக்கிறீங்க இப்படி. கொஞ்சம் பாருங்க ப்ளீஸ். இந்த குடும்பத்தாருக்கு பெண்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க. பாருங்க, கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் முன்னாடி பின்னாடி வந்துருங்க கொஞ்சம் ப்ளீஸ் நில்லுங்க. நம்முடைய மரியாதைக்குரிய செல்வம் தமிழ்செல்வி அவர்களது அன்பு மகள் சிறுகாட்டூரை சார்ந்த நமது திருநிறை செல்வி வினோதினி அவர்கள் நம்முடைய பாலசுந்தரின் மணமகள். பாலசுந்தர் வினோதினி ஆகிய மணமக்களுக்கு மரியாதைக்குரிய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்கள் இந்த மணவிழாவை நடத்தி வைக்கிறார். நம்முடைய மாவட்ட செயலாளர் மணவாளர் நெறியாளகை செய்யவிருக்கிற அருமை தோழர் பசுமை வளவன் உள்ளிட்ட இயக்கத்தின் முன்னணி தோழர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி இருக்கிறார். வேளாண் துறை அமைச்சர் மரியாதைக்குரிய நம்முடைய அண்ணா அவர்கள் அமெரிக்காவிலே இருக்கிற காரணத்தினாலே மனம் நிறைந்த வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறார். உங்கள் அனைவரின் சார்பிலே இந்த மணவிழாவை நடத்தி வைக்கும்படி அரசியல் களத்திலும் பண்பாட்டு தளத்திலும் தமிழ் சமூகத்தின் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் திருமா அவர்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். தம்பி, மாலை எடுத்து முதல்ல சால்வை போடு, முதல்ல தலைவர். எல்லாரும் சேர்ந்து சொல்வோமா? அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி.
அன்பே போற்றி.
மகிழ்ச்சியா எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி.
அறிவே போற்றி, அறமே போற்றி, அன்பே போற்றி.
எழுச்சி தமிழர் மரியாதைக்குரிய தலைவர்கள் தனது திருக்கரங்களால், தூய்மையான கரங்களால் மணமக்களுக்கு மணமங்கள நாணை பெற்றோர்களின் ஆசீர்வாதத்தோடு எடுத்து தருகிறார். மணமகன் அதை கையில் ஏந்தி மனநிறைவோடு அன்பின் அடையாளமாய், பாசத்தின் அடையாளமாய், தனது வாழ்வின் உறுதிமொழியினுடைய அடையாளமாய் இந்த மங்கள நாணை மணமகளுக்கு அணிவிக்கிறார். கெட்டி மேளம், கெட்டி மேளம். மணமக்கள், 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 மணமக்கள். எழுச்சி தமிழர், எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர், எழுச்சி தமிழர், எங்கள் தலைவர். மணமக்கள், மணமக்கள், மணமக்கள். சரி, மேடையில் இருக்கிற கட்சி தலைவர்கள் தோழர்கள் எல்லாம் இறங்கிடுங்க. எல்லாரும் இறங்கிடுங்க. தயவுசெய்து மேடையிலிருந்து இறங்குங்க. தலைவர் அப்பதான் பேசுவார், எல்லாம் கிளம்பிடுவார். மணமக்கள் இருவரும்.
பெற்றோர்களிடத்திலும் தலைவரிடத்திலும் அடிபணிந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறார்கள். மணவிழா குழுவின் சார்பிலே தம்பி கஸ்பா பாலா அவர்கள் தலைவர் அவர்களுக்கு ஆடை போர்த்தி மகிழ்கிறார். கட்சி தலைவர்கள் கீழே இறங்கினால் பேசுவதாக, வாழ்த்துரை வழங்குவதாக தலைவர் சொல்கிறார். தலைவர் சொல்லிட்டாரு, கட்சி தலைவர்கள் கீழே இறங்கினாதான் பேசுவேன்னு சொல்கிறார். இப்போது நம்முடைய தம்பி கஸ்பா பாலா அவர்கள் ஒரு புத்தகம், தம்பி என்னப்பா புத்தகம் அது? தம்பி பாலா அவர்கள் மன்றம் வென்ற மன்னை குரல் என்கிற பெயரிலே காட்டுமன்னார் கோவிலுடைய குரலாக சட்டமன்றத்திலே உங்கள் சார்பிலே நான் பேசிய 2 உரைகளை தொகுத்து ஒரு சிறு நூலாக கொண்டு வந்திருக்கிறார். கல்யாணத்துக்கு வந்தா ஏதாவது தேங்காய் கொடுப்பாங்க, இல்லைன்னா ஏதாவது அந்த மாதிரி வாழ்த்து மொழி கொடுப்பாங்க. தாம்பூல பரிசா நீங்க காலம் முழுக்க நீங்க இதை வச்சிருக்கலாம், உங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், உங்க பேர பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், உங்க எல்லோருடைய வீட்டிலும் இருக்கக்கூடிய வகையிலே இந்த நூலை அருமை தம்பி அவர்கள் இன்று தலைவர் திருக்கரங்களால் வெளியிடுவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார். தலைவர் அதை வெளியிட முதல் பிரதியை நம்முடைய மாவட்ட செயலாளர் பெற்றுக் கொள்வார். அடுத்த பிரதியை நம்முடைய தாமரை செல்வன் அவர்களும், அடுத்த பிரதி நம்முடைய அன்பு தோழர் கிட்டவர்களும், அடுத்த பிரதி நம்முடைய மாவட்ட செயலாளர் தமிழொலி நீதிவள்ளல் ஆகிய தோழர்களும், நிறைவாக அருமை தோழர் பசுமை வளவன் அவர்களும் பெற்றுக் கொள்கிறார். அங்கனூர் சிவா அவர்களும் வருகை தந்திருக்கிறார். மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் வாங்கிட்டு, கதிரேசன் அவர்களும் வருகை தந்திருக்கிறார். எல்லாரும் புத்தகத்தை வாங்கிட்டு மிக சிறப்பான முறையில் தலைவருக்கு ஒரு புத்தகம் கொடு தம்பி, தலைவருக்கு ஒரு தலைவர் உட்காரணும், தலைவர் உட்கார்றாரு. கொஞ்சம் எல்லாரும் கீழே தம்பி, கீழே இருக்குங்க. காவல்துறை நண்பர்கள் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும். கொஞ்சம் மேடை இருக்கிறவங்களாம் கீழே இருக்குங்க. எல்லாரும் கீழே இருங்க. மாவட்டம் மாநிலம்லாம் கிடையாது, எல்லாரும் கீழே இருக்குங்க. உறவினர்களை தவிர வேற யாரும் எல்லாரும் கீழே. தம்பி நீங்க கீழே இருக்கீங்க, மற்றவங்களை உறவினர்னா மற்றவங்களை கீழே இருக்குங்க. நம்ம நகர செயலாளர் திருநாவுக்கரசு பெற்றுக் கொள்கிறார், குடும்பத்தார் பெற்றுக் கொள்கிறார். நாகராஜுங்க, மயிலப்பனுங்க, வாங்க வாங்க. அவர் விபிஎஸ் ராஜா வந்திருக்காரா? திமுக நண்பர்கள் வந்திருக்காங்களா? திமுக தலைவர்கள். சரி, மரியாதைக்குரிய அண்ணன் VPS ராஜா அவர்கள் இந்த பணிகளை பெற்றுக் கொள்கிறார். அண்ணன் நம்ம அப்துல் நாசர், நம்முடைய அன்பு கும்பகோணத்து மாமன்னன் தம்பி முல்லை அப்துல் நாசர் அவர்கள் பெற்றுக் கொள்கிறார். பெற்றுக்கொண்டவங்க அப்படியே கீழே போய் உட்காருங்க. அதாவது உங்களுக்கு புஸ்தகம் கொடுக்குறவங்க அப்படியே கீழே போய் உட்காருங்கன்னு அர்த்தம் சிம்பாலிக்கா. கொஞ்சம் கீழே உட்காருங்க பிளீஸ் தம்பி, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் கஸ்பா வடக்கு பகுதியைச் சார்ந்த திரு ராமச்சந்திரன், திருமதி சாந்தகுமாரி ஆகியோரின் திருநிறை செல்வன் பாலசுந்தர் என்கிற நான் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் வட்டம் சிறுகாட்டூர் அஞ்சல் சீபுத்தூர் கிராமத்தை சார்ந்த திரு செல்வம், திருமதி தமிழ்ச்செல்வி ஆகியோரின் திருநிறை செல்வி வினோதினி அவர்களை எனது வாழ்க்கை துணையாக உங்கள் முன்னிலையில் பெரியோரின் நல்வாழ்த்துக்களோடு மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்கிறேன். தலைவர் திருமா முன்னிலையிலும் வாழ்க்கையில் எதிர்வரும் இன்பம் துன்பங்களை இருவரும் சமமாக பகிர்ந்து கொள்வதோடு ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து உரிமைகளிலும் அதிகாரங்களிலும் தலையிடாமல் இல்லறத்தை நல்லறமாக நடத்துவோம் என்றும் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார் ஆகியோரின் வழி நின்று எங்களால் ஆன வகையில் சமூக பணி ஆற்றுவோம் என்றும் உறுதியேற்கிறேன்.
அதன்படியே நானும் உறுதியேற்கிறேன்.
மணமக்கள், மணமக்கள் பாலசுந்தர் வினோதினி, பாலசுந்தர் வினோதினி, பாலசுந்தர் வினோதினி. மணமக்களை வாழ்த்தி தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் உரையாற்றுவார்.
அன்பு தம்பி பாலா அவர்களுடைய சகோதரர் பாலச்சந்தர் வினோதினி அவருடைய திருமணத்தை மிக சிறப்பாக எழுச்சியாகவும் நமது அண்ணன் திருமா அவர்கள் கரங்களால் இப்பொழுது திருமணம் நடந்து மணமக்களை வாழ்த்த இருக்கின்றார். அனைத்து அன்புள்ளவங்களும் அமைதியாக இருந்து அவர் சொல்லை கேட்டு பயனடைமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருக்க உற்றார் உறவினர்கள், கட்சி தோழர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை நண்பர்கள் அனைவரையும் மணமக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்று இடம் சார்கின்றேன்.
மணமக்களுக்கு இந்த நூலை தலைவர் அவர்கள் தருகிறார். பாலசுந்தர தலைவர் கையால் புத்தகத்தை வாங்கிய பசுமை திரும்பி நிற்காதீங்க, அந்த பக்கம் நிற்கணும். திருநாவுக்கரசு கொஞ்சம் திரும்ப அப்படி பாருங்க, அப்படி பாருங்க, மறைக்காதீங்க. இப்படி பாலா அப்படி மறைக்காதீங்க. ஏன்பா அப்படி மறைக்கிற?